இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது இந்திய அணி. அதே சமயம் ஏற்கனவே முதல் போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டதால் இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் நல்ல பாசிட்டிவான மனநிலையில் இருக்கும், அதாவது ஃபார்மில் இருக்கும். ஆகவே அப்படி இருக்கக்கூடிய இங்கிலாந்து அணியை ஃபார்மில் இல்லாத இந்திய அணி இந்த போட்டியில் வீழ்த்துவது என்பது மிகவும் சவாலான விஷயம்தான். அதுவும் இந்த போட்டி நடைபெறும் இந்த எட்ஜ்பேஸ்டன் மைதானம் என்பது இந்திய அணிக்கு அதிர்ஷ்டமில்லாத மைதானமாகும். இந்த மைதானத்தில் இந்திய அணி வெற்றியே பெற்றது கிடையாது என்று கூட சொல்லிவிடலாம். அப்படியே ஒரு சில போட்டிகளில் வெற்றி பெற்றால் கூட அதுவும் அதிர்ஷ்டவசமாக கிடைத்த வெற்றியாகத்தான் இந்திய அணிக்கு அமைந்திருக்கிறது. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த மைதானத்தில் இருபது போட்டிகளில் விளையாடினால் ஒரே ஒரு போட்டியில் வெற்றி பெறுவதே இந்திய அணிக்கு மிகவும் சவாலாக இருக்குமாம். இதன் காரணமாகத்தான் இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே, அதாவது இந்த ஒட்டுமொத்த தொடர் தொடங்குவதற்கு முன்பே இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் தோல்வி உறுதி என்று பெரும்பாலான முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவான்கள் பலரும் கூறிவிட்டனர். ஆகவே இப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி எதிர்கொண்டு விளையாடி வருகிறது. மேலும் இப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கிய போது மிகப்பெரிய சம்பவம் இங்கிலாந்து அணிக்கு காத்திருக்கிறது என்று தெரியாது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி நம்ம முகமது சிராஜ் இந்த போட்டியில் வெறித்தனமாக பந்து வீசியிருந்தார். இவருடைய பந்து வீச்சு என்பது இந்த மைதானத்தில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸை வரலாற்றில் மாற்றி எழுதக்கூடியதாக அமைந்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் இவர் ஆறு ஓவர்களை வீசி அடுத்தடுத்து எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதுவும் இங்கிலாந்துக்கு முழுக்க முழுக்க சாதகமான இந்த ஒரு பிச்சில் இப்படி ஒரு சாதனையை செய்திருக்கிறார் முகமது சிராஜ். ஏற்கனவே இந்த இரண்டாவது போட்டியில் ஜாஸ்பிரிட் பும்ரா பங்கு பெற மாட்டார் என்று சொல்லப்பட்டது. ஆகையால் அதுவும் இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழலில் பும்ராவுக்கும் சேர்த்து இந்த முதல் நாள் ஆட்டத்திலேயே வெறித்தனமாக பந்து வீசியிருக்கிறார் முகமது சிராஜ். அதுவும் இங்கிலாந்து அணியை ஐம்பத்தி ஒன்பது ரன்களுக்கு உள்ளாகவே இந்த முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி ஆல் அவுட்டும் செய்திருக்கிறது. இந்தளவுக்கு இங்கிலாந்து அணியை அதிவேகமாக ஆல் அவுட் செய்ததற்கு மிக முக்கிய காரணமே முகமது சிராஜ் தாங்க. ஆகையால் இந்த ஒரு சம்பவம் போதும் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்வதற்கு. மேலும் இரண்டாவது போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சிலேயே இப்படி ஒரு பயங்கரத்தனமான சம்பவத்தை செய்த முகமது சிராஜ் கண்டிப்பாக இன்று நடைபெற இருக்கும் போட்டியிலும் அதே பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவார் என்றே நம்பலாங்க.
ஏனென்றால் இந்த மேட்ச் நடைபெற்றது கூட இதே எட்ஜ்பேஸ்டன் மைதானத்தில்தான். ஆகவே இந்த மைதானத்தில் எப்படி விளையாடுவது என்பது இந்திய அணிக்கு இப்போது நன்றாக தெரிந்துவிட்டது என்பதை இந்த ஒரு இன்னிங்ஸ் காட்டுகிறது. அது மட்டுமில்லாமல் முதல் போட்டியில் தோல்வியடைந்த இந்திய அணிக்கு இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் என்பது பாசிட்டிவான மனநிலையை ஏற்படுத்தியிருக்கும். அதாவது முதல் டெஸ்ட் போட்டியில் ஃபார்மை இழந்து பரிதவித்து வந்த இந்திய அணிக்கு இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆகையால் கண்டிப்பாக இதே உற்சாகத்தோடு இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்து அணியை எதிர்கொண்டு எளிதாக வெற்றி பெறும் என்றே நம்பலாங்க.